வாங்க அரச்சி விட்ட மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் போட்டுக்கிட்டேன். பெரிய வெங்காயத்தை போட்டு வணக்கி விட்டுறலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு வணக்கிக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வணக்கி விடுறேன் பாருங்கள். வெங்காயம் வதங்கின அப்புறம் தக்காளி மூணு தக்காளி பெரிய தக்காளியாக வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாங்க. தக்காளி வணங்குறதுக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், பெருஞ்சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்குங்க, அதுக்கு மேலே போடாதீங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாங்க. நல்லா வணங்கி வரணும். இங்க பாருங்க, வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போடுறேன் பாருங்கள். இப்போ மசாலா போட்டுக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், மீன் குழம்பு மசாலா, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. எல்லாம் மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் மசாலா போட்டு நல்லா வணக்கி விட்றேன். நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் புளி தேவையான அளவு இதிலே போட்டுக்கலாங்க. நம்ம தக்காளி போட்டிருக்கனால புளி குழம்புக்கு தேவையான அளவு நம்ம இதிலே போட்டு நல்லா வணக்கி விட்டுறணும்.
பாருங்க, நல்லா வணக்கி விட்டேன். இப்போ வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சோடனே ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாங்க. நல்லா வணக்கி விட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வணக்கி விட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தண்ணியை வந்து ஊற்றிக்கலாங்க. வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி கலந்துக்குங்க. நான் எனக்கு தேவையான அளவு கலந்துருக்கேன் பாருங்கள். இப்போ உப்பு குழம்புக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் மீனை பாருங்கள், நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு பாருங்கள், நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ மீனை போட்டுக்கலாம். நான் வந்து சீலா மீன் எடுத்திருக்கேங்க. நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கழுவி வச்சுருக்க மீனை வந்து நல்லா போட்டுக்கலாங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாங்க. மீன் வேகிறதுக்காக மட்டும், ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இறக்கி வச்சிட்டேன் மீன் குழம்பு. எவ்வளோ திக்காக எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் வந்து இப்படி தாங்க ஆட்டி ஊற்றி தாங்க எப்பயுமே வைப்போம். அரச்சி விட்ட மீன் குழம்பு தான் நாங்கள் மேக்ஸிமம் வைப்போம். மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் யாராவது இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கலாம், ட்ரை பண்ணியிருந்தாலும் எனக்கு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.